நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
இப்போ நம்ம ஒரு பெஸ்ட் பிரைஸ்க்கு எல்லா வண்டியுமே வந்து ப்ரொவைட் பண்ண போறாங்க. வெறும் 48,000 ரூபா பட்ஜெட்ல இருந்தே இன்னைக்கு வந்து வண்டிகள் எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஒரே ஓனர், முக்கியமா சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. லோ பட்ஜெட்ல வண்டி நிறைய பேர் கேட்டீங்க. சூப்பரான கார், பெர்ஃபார்மன்ஸ் வைஸாக இருக்கட்டும், மைலேஜ் வைஸ் 20 கிலோமீட்டர் அபோவ் எடுக்கக்கூடிய ஒரு தரமான கார் கேட்டிங்கன்னா இந்த ஹியூண்டாய் i10 உங்களுக்கு வந்து சூட்டபிளான வண்டியா இருக்கும். இன்னைக்கு வரைக்கும் டாடா பிராண்ட் அப்படின்னாலே வந்து குவாலிட்டிக்கு பேர் போன வண்டி அப்படின்னு சொல்லலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் நீங்கள் கேட்ட kavin cars தான் வந்து வந்திருக்கோம். கரெக்டாக மாதாபுரம், அதாவது தென்காசியில இருந்து இது அம்பாசமுத்திரம் போகக்கூடிய மெயின் ரோட்ல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம kavin cars வந்து அமைஞ்சிருக்கு. இங்கே தான் பார்த்தீங்க அப்படின்னா மாதாபுரம், அதாவது கடையம் பக்கம் மாதாபுரம் அப்படிங்கிற இடத்துல தான் அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு எல்லா வண்டியுமே வந்து ப்ரொவைட் பண்ண போறாங்க. ஏன்னா இந்த இயர் எண்டு வரப்போகுது, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நியூ இயர் வந்து வரப்போகுது, தென் பொங்கல் வரைக்குமே இந்த ஆஃபர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ரேட் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மி ரேட்டுக்கு வண்டி குவாலிட்டியான கார்கள் எல்லாமே வந்து கொடுக்க போறாங்க. என்ன மாதிரி பட்ஜெட்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வெறும் 48,000 ரூபா பட்ஜெட்ல இருந்தே இன்னைக்கு வந்து வண்டிகள் எல்லாமே அவைலபிளா இருக்கு. அதே மாதிரி நிறைய பேர் கேட்குற வேகனார் எல்லாமே லோ பட்ஜெட்ல அவைலபிளா இருக்கு. வீடியோவா அப் டு எண்ட் வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நல்ல ஒரு பட்ஜெட் ரேஞ்சில் எல்லா பட்ஜெட்டுமே நீங்க வீடியோ ஃபுல்லா பாருங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான பட்ஜெட்ல வண்டி எல்லாமே வந்து ப்ரொவைட் பண்ண போறாங்க. வீடியோவை தொடர்ந்து வந்து பாருங்க. உங்களோட Contact நம்பர் ஸ்க்ரீன்ல இருக்கு. குயிக்கா கால் பண்ணி நேரில் விசிட் பண்ணி பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்கிக்கோங்க. இப்போ ஒவ்வொரு வண்டியா ஸ்பெசிஃபிக்காக நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம kavin கார்ஸ்ல ஃபர்ஸ்டா பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா நிறைய பேரோட ஃபேவரட்டான கார் பார்த்தீங்க அப்படின்னா ஹியூண்டாய் i10 சொல்லலாம். ஒரு ஃபேமிலி யூஸ்க்கான ஒரு பக்காவான கார் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இந்த வண்டியை தாங்க சஜஸ்ட் பண்ணுவேன். ஒரு சூப்பரான கார், பெர்ஃபார்மன்ஸ் வைஸாக இருக்கட்டும், மைலேஜ் வைஸ் 20 கிலோமீட்டர் அபோவ் எடுக்கக்கூடிய ஒரு தரமான கார் கேட்டிங்கன்னா இந்த ஹியூண்டாய் i10 உங்களுக்கு வந்து சூட்டபிளான வண்டியா இருக்கும். 2013 மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷனில் இருக்கு. Kappa engine 1.2 Kappa engine, mileage நல்லா கிடைக்கும். வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. AC, power steering, power window, rear defogger, back wiper எல்லாமே வந்து வந்துருது. ரிவர்ஸ் கேமரா ஒர்க்கிங்ல இருக்கு. பேக் சைடு லுக் பாருங்க எவ்வளவு தெளிவா இருக்குன்னு சொல்லி. பேக் ஸ்பாய்லர், ஸோ அதுலேயே பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டைலைட் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. பேக் சைடு வாங்க, அப்படி ஸ்டெப்னியோட கண்டிஷன்லாம் காமிக்கிற பாருங்க. ஸ்டெப்னியும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அஸ் யூஷுவல் ஒரு 80 to 90 இருக்கு. 4 டயருமே பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புது கண்டிஷன்ல இருக்கு. உள்ள இன்டர்லாம் பாருங்க, 4 விண்டோவுமே பவர் விண்டோ வந்துடும். இது ஒரு ஸ்போர்ட்ஸ் வேரியன்ட் அப்படிங்கிறனால உங்களுக்கு எல்லா விண்டோவுமே பார்த்தீங்கன்னா பவர் விண்டோ வந்துருது. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, ஏசி, பவர் ஸ்டீரிங் எல்லாமே வந்து வந்துடும். டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம் இருக்கு, but not working. Seat covers அப்பியரன்ஸ்லாம் பாருங்க.
இவ்வளோ தெளிவாக நீங்கள் வண்டி பார்க்கணுன்னா நீங்கள் கவின் கார்ஸில் வந்து பார்க்கலாம். பட்ஜெட்லேயே கம்மியான பட்ஜெட்டாக இருக்கும். சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸ்லாம் பாருங்க, குவாலிட்டி நல்லா இருக்கு. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா 2,45,000 ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ன்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நேரில் வந்தால் கவின் கார்ஸில் பேசி உங்களால் பெஸ்ட் ப்ரைஸ்க்கு பேசி எடுக்க முடியும். வண்டி பாடி அவுட்லைன் அவ்வளோ தெளிவாக இருக்கும். இன்டீரியரும் தரமாக இருக்கும். நீங்கள் வீடியோவில் எப்படி பார்த்தீங்களா அதே மாதிரி இருக்கும். வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. ஃபேமிலி யூஸ்டுக்கு வண்டி தேடுறீங்கன்னா கண்டிப்பாக மோஸ்ட்லி இதை ட்ரை பண்ணி பாருங்க. மைலேஜ் கிங் அப்படின்னு சொல்லலாம். kavin cars பொறுத்தளவுக்கு எப்பவுமே ஃபேமிலி கார் வந்து நிறைய வந்து எடுத்து வந்து சேல் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க எடுக்கக்கூடிய டேஸ்டே பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் ஃபேமிலி கார் தான். ஏன்னா அவங்கள்ட்ட ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா அதுவாக தான் இருக்கும். பட்ஜெட்ல கம்மியாக சொல்லுவாங்க, வந்து கேட்டால் எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்க முடியுமோ கொடுப்பாங்க. ஸோ இப்போ நம்ம அந்த லைனப்பில் நம்ம பார்த்துருக்கக்கூடிய வண்டி பார்த்தீங்க அப்படின்னா வேகனார் லோ பட்ஜெட் வண்டி தான். 2011 மாடல், ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குது, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 4 டயருமே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல குட் கண்டிஷனில் இருக்கும். ஒரு 90% அமௌண்ட் சொல்லலாம். கலர் பார்த்தீங்க அப்படின்னா எல்லோ கலரில் இருக்குங்க வண்டி. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா லேடிஸ்க்காக இருக்கட்டும் எல்லாருக்குமே யூஸ் இந்த கலர் பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு LXI variant. Back side லுக்லாம் பாருங்களேன் வண்டி எப்படி இருக்குன்னு. வண்டி நீட்டாக இருக்கும். அப்படியே இந்த சைடு லுக் பாருங்க. உள்ள இன்டீரியர்லாம் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. இன்டீரியர் சீட் கவர்ஸ் ஆஃபர்ஸ் பாருங்க, சூப்பராக இருக்கும். ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்து வந்துடும். ரிமோட் கீ வந்துடுது. உள்ள இன்டீரியர்லாம் அப்படியே லைவாக பாருங்க. ஓடி இருக்க கிலோமீட்டர் பொறுத்த அளவுக்கு 1,30,000 வந்து ஓடி இருக்கு. அப்படியே லைவாக பாருங்க. சீட் கவர்ஸ் அஃபியரன்ஸ்லாம் நல்லா இருக்கும். ஏசிலாம் ஒர்க்கிங் தான் சொல்லியிருக்காப்ல. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2,40,000 ரூபா மட்டும் கோட் பண்றாங்க. இந்த 2,40,000 அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி கொடுப்பாப்ல. ஸோ kavin cars பொறுத்தளவுக்கு சொல்ற ப்ரைஸ் ஓனர் தான், நேரில் வந்தா கண்டிப்பா பெஸ்ட் ப்ரைஸ் வந்து வாங்கிக்கலாம். ஒரே ஓனர், முக்கியமா சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. லோ பட்ஜெட்ல வண்டி நிறைய பேர் கேட்டீங்க. ஸோ இன்னைக்கு இவங்ககிட்ட அப்டேட்ல இருக்கு. குயிக்காக கால் பண்ணி வண்டியை பை பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா மாருதி சுசுகி வேகனார். எனக்கு அதாவது பெயிண்டிங்லாம் நல்லா குவாலிட்டியாக வேணும், வண்டி பாடி அவுட்லைன் சூப்பராக வேணும், தெளிவாக வேணும், அதாவது லோ பட்ஜெட்டாக இருக்கணும், கன்வீனியன்ட்டான காராக இருக்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வண்டிக்கு நீங்கள் டேரெக்டாக வந்து மூவ் ஆயிடலாம். வண்டி அந்த பாடி குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். பிளாக் கலர் தான், ஆனால் அரிப்பு ரஸ்ட் துரு அந்த மாதிரி எதுவுமே இல்லை. வண்டி நல்லா ஒரிஜினாலிட்டியாக இருந்து வச்சிருக்காங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 2004 மாடல் தான். ஆனால் வண்டி பார்த்தா லுக்கு பார்த்தா உங்களுக்கு ஒரு 2006 2007 மாதிரி இருக்கும். டயர் பாயிண்டோட அஃபியரன்ஸ்லாம் பாருங்க. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2026 வரைக்கும் எஃப்சி கரண்ட்ல இருக்கு. சைட் லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. வேகனார் நல்ல ஒரு பிளாக் கலர்ல நல்லா ஜம்முனே இருக்கு. ரியர் டிஃபாகர் வந்துருது. உள்ள இன்டீரியர் பாருங்க. AC, power steering, power window, இன்டீரியர்லாம் நல்லா இருக்கும். காமனா அதாவது பெரியவங்க முதல் சின்னவங்க யார் வேணாலும் வண்டி எடுக்கணும்னு நினச்சா ஒரு கன்வீனியன்ட்டான கார், ஓட்டி பழகுற கார் இருக்கட்டும், இல்லை ஃபேமிலி யூஸுக்கு நான் பயன்படுத்திக்கிடுவோம், அப்படிப்பட்ட வண்டி இருந்தால் சொல்லுங்க அப்படின்னீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு சூட்டபிளான வண்டியாக இருக்கும். ரேட் என்ன சொல்றாங்க அப்படின்னா 1,05,000 ரூபா சொல்றாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல கண்டிப்பா நேரில் வந்து அந்த ரேட்டை குறைச்சி பேசிக்கலாம். 2026 வரைக்கும் எஃப்சி கரண்ட்ல இருக்கு. ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. முக்கியமா ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா மெரிட்டாவே இருக்கும். நேரில் வந்தால் கண்டிப்பாக கவின் கார்ஸ்ல பேசி நல்ல பட்ஜெட்டுக்கு பேசி கம்மி பண்ணிக்கலாம். ஸோ முக்கியமாக நேரில் விசிட் பண்ணுங்க, பிடிச்சிருந்துச்சுன்னா கம்மி பண்ணி வந்து கொடுப்பாங்க. அடுத்து நம்ம கவின் கார்ஸ்ல பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்க அப்படின்னா டாடா நெக்ஸான். நிறைய பேர் கேட்குற நெக்ஸான் இன்னைக்கு இவங்ககிட்ட அவைலபிளா இருக்கு. ஸோ இதை வந்து ரேட்டை எப்படி கம்மி பண்ணி பேசணும்னு நான் சொல்றேன். அதுக்கேற்ற மாதிரி பேசுனீங்கன்னா கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுப்பாங்க. ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப் வந்துடும். அதுவும் XZA இருக்கிறதுலே top end model, higher end variant. வண்டியோட அவுட்லுக்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. அதுவும் நம்பர் பாருங்க, நல்ல ஃபேன்சி நம்பரோட இருக்கு. அதுவும் நம்ம தென்காசி நம்பர்ல அந்த ஃப்ரண்ட் சைடு லுக்லாம் வேற லெவலில் இருக்கும். சைடு லுக்லாம் பாருங்க. 2018 மாடலு. அது நான் எதை வச்சு ரேட்டு கம்மி பண்ணலாங்கிறதெல்லாம் நான் அடுத்து சொல்றேன். டயர் பாயிண்டோட அஃபியரன்ஸ்லாம் பாருங்க. எல்லா வீலுமே பார்த்தீங்கன்னா அலாய் வீல் வந்துடும். டீசல் வேரியன்ட்டு. டீசல்ல இது லிட்டருக்கு நல்ல ஒரு மைலேஜ் எடுக்க முடியும் இந்த வண்டியில. அதனால தான் நெக்ஸல் இன்னைக்கு வரைக்கும் டாடா பிராண்ட் அப்படின்னாலே வந்து குவாலிட்டிக்கு பேர் போன வண்டி அப்படின்னு சொல்லலாம். ரியர் டிஃபாகர் பேக் வைப்பர் வந்துடும். ஜஸ்ட் ஒரு பட்டனை ப்ரெஸ் பண்ணி டிக்கியை ஓப்பன் பண்ணிக்கலாம். டிக்கிக்குள்ள எவ்வளோ வேணாலும் லக்கேஜ் ஏற்றிக்கலாம். பாருங்க, ஏன் ஒரு ரெண்டு பேர் வந்து உட்காந்துக்கலாம் போல, அவ்வளோ ஸ்பேஸ். அந்த ஆட்டோவில் கால் தொங்க போட்டு உட்காரலாம், அந்த மாதிரி தொங்க போட்டு உட்காந்துக்கலாம் போல. பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துருது. ரிவர்ஸ் கேமரா இங்கே பிளேஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த பின்னாடி இருக்க அந்த டிசைனே பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக்கான டிசைன் பேட்டர்ன் சொல்லலாம். எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு பாருங்க. ஷார்க் ஆண்டனா கொடுத்துருக்காங்க. மேலே ஸ்பாய்லர் மேலே அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃப்ளோட்டட் ரைல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. உள்ள இன்டீரியர் பாருங்க. இன்டீரியர்ல உங்களுக்கு இதுல 3 மோட் ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. 4 விண்டோ பவர் விண்டோ வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், பவர் ஸ்டீரிங் வந்துடும், ஸ்டீரிங் மவுண்டட் ஆடியோ கண்ட்ரோல் வந்துடும், டபுள் ஏர் பேக் வந்துடும். வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டரை லைவா பாருங்க. 1,06,000 வந்து ஓடி இருக்கு. சொந்த இடத்துல பாருங்க, நாபு பாருங்க. இந்த நாபு பொறுத்த அளவுக்கு இதுலேயே உங்களுக்கு வந்து eco mode, power mode, sports mode எல்லாமே இதுலேயே வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குட்டியாக ஒரு இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் வந்து இங்கே பிளேஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாமே ஒர்க்கிங் தான். Automatic climate control, AC, seat கவர்ஸ்லாம் பாருங்க, ஜம்முன்னு இருக்கும். இதுலேயுமே பாருங்களேன், க்ளோ பாக்ஸை பாருங்க. இதுலேயே செப்பரேட்டாக க்ளோ பாக்ஸு. ஸோ அந்த அந்த டிசைனே இது ஒரு அந்த பாடி குவாலிட்டி, டாட்டானாலே பாடி குவாலிட்டி தாங்க. உள்ள இன்டீரியர் பாருங்க, ரியர் ஏசி எல்லாமே வந்து வந்துடும். சீட் கவர்ஸ் ஆஃபரன்ஸ்லாம் பாருங்க. வண்டியோட சைடு லுக், இந்த கலர் வந்து ஒரு ஃபேட் ஆரஞ்சு கலர்னு சொல்லலாம். இந்த கலர் நிறைய பேருக்கு பிடிக்கும். எல்லா வீலுமே அலாய் தான். எல்லா டயருமே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல குட் கண்டிஷனில் தான் இருக்குது. ஒரு 80% வந்து சொல்லலாம். இந்த வண்டியில் உங்களுக்கு மிரர்லேயே பார்த்தீங்கன்னா இண்டிகேஷன் லைட்டு இந்த மாதிரி ஃபுல் ஃபீச்சரோட இருக்குது. டாடா நெக்ஸான் நம்ம சேனலில் ரொம்ப லோவாக தான் வரும். ஸோ இந்த டைம் ஒரு வண்டி வந்திருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே ஹையர் எண்ட் மாடல் 6,75,000 ரூபா சொல்றாங்க. அது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல கண்டிப்பாக குறைச்சி பேசலாம். நேரில் விசிட் பண்ணுங்க. ஸோ இது நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஸோ அந்த ஓனரை வச்சு நீங்கள் 3 ஓனர் அப்படிங்கிறனால நீங்கள் அதை வச்சு இன்னும் கொஞ்சம் ரேட் பேசுனீங்கன்னா நல்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் வந்து வாங்கிக்கலாம். ப்ளஸ் மைலேஜ் கிங் அப்படின்னு சொல்லலாம். வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. பாடி குவாலிட்டியிலேருந்து பில் குவாலிட்டியிலேருந்து சூப்பராக இருக்குது. ஸோ இதை வச்சு நீங்கள் பேசி நல்ல ஒரு பட்ஜெட்டுக்கு இந்த வண்டியை வந்து எடுத்துக்கலாம். மிஸ் பண்ணாதீங்க, டேரெக்டாக விசிட் பண்ணுங்க. குயிக்காக கால் பண்ணி வண்டியை சோல்ட் அவுட் பண்ணிக்கோங்க. என்னடா அது 48,000க்கு ஒரு வண்டி இருக்குன்னு சொன்னேன், இன்னும் காமிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 48,000 அப்படின்னதும் வண்டி குவாலிட்டி இல்லாமல், மேனி இல்லாமல், இன்ஜின் குவாலிட்டி இல்லாமல் அப்படி வண்டி காமிக்க போகிறேன்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் இந்த வண்டி நார்மலாக வர கிலோவிலேருந்து 100 கிலோ கூட இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ வெயிட்டோட வந்து இருக்கும். ஏன்னா அந்த பேனட்டை மட்டும் தூக்கி பார்த்தாலே அவ்வளோ ஹெவி வெயிட் வந்து இருந்துச்சு. இந்த வண்டியோட கலராக இருக்கட்டும், வண்டியில பாடியில அரிப்பு துரு சின்ன அளவு கூட கிடையாது. அப்படியே வியூவை பாருங்களேன். ஒரு லோ பட்ஜெட்ல இப்படி இவ்வளோ குவாலிட்டி எதிர்பார்க்க முடியும். ஆல்டோ எடுக்கிற மாதிரி இந்த வண்டி எடுத்துக்கலாம். இங்க மாதிரி இருக்கு அந்த வண்டி லுக் அப்படி இருக்கு. 74 4004 நல்ல ஃபேன்சி நம்பரோட இருக்கு. வண்டியோட மாடல் 97 தான். ஆனால் பாடி குவாலிட்டியை பார்த்தா ஒரு 2006-7 பார்த்த லுக் வந்து இந்த வண்டியில கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஏன்னா முக்கியமாக அரிப்பு துரு கிடையாது. நீங்க மாடலை மைண்டே கொண்டு போனா அதுவும் 2028 வரைக்கும் எஃப்சி கரண்ட்ல இருக்கு. 3 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இன்னைக்கு வந்து 8 கரண்ட்லாம் எடுக்க போனா கண்டிப்பா ஓனர் வந்து ஒரு மேட்டர் இல்லைன்னு சொல்லலாம். உள்ள இன்டர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. இன்டீரியர்லாம் சூப்பராக இருக்கும். எக்ஸ்டீரியருக்கு ஏற்ற மாதிரி இன்டீரியருமே நல்லா இருக்கும். ரேட்டு வெறும் 48,000 ரூபா சொல்றாங்க. அதுல ஒரு சின்ன வித்தியாசத்துல கொடுத்துலாம்னு சொல்றாங்க. நீங்க இன்னைக்கு ஓட்டி பழகணும், ஏதாச்சும் ஒரு வண்டி இருந்தா சொல்றா நல்ல வண்டியா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸா இருக்கும். வந்து ட்ரை பண்ணி பாருங்க. மெக்கானிக்கோட நாளும் வந்து பாருங்க, செக் பண்ணி பாருங்க. வண்டி குவாலிட்டியா இருந்தா எடுத்தா போதும். ஸோ இதுக்கு 48,000 ரூபா நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நம்ம கவின் கார்ஸ்ல தான் இருக்கு. குயிக்காக கால் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த பெஸ்ட் ப்ரைஸை பேசி வந்து எடுத்துக்கிட முடியும். இந்த நியூ இயர் ஆஃபரா கண்டிப்பா இதை ஒரு இன்னொரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு பேசி உங்களால வாங்கிக்கிட முடியும். கவின் கார்ஸ்னாலே எப்பவுமே லோ பட்ஜெட் தான் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு நீங்க வீடியோல பார்த்த வண்டிகள் எல்லாமே வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸும் கிடையாது. ஸோ எப்போ நம்ம கவின் கார்ஸ்ல வீடியோ போட்டாலும் மேக்ஸிமம் அவ்வளோ வண்டியுமே சோல்ட் அவுட் வந்து பண்ணிடுறீங்க. ரொம்ப ரொம்பவுமே வந்து அதுக்கு உங்களுக்கு மிக நன்றி வந்து சொல்லிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு குயிக்காக வந்து வண்டிகள் எல்லாமே வந்து சேல் ஆகிரும். ஸோ வண்டி வேணும்னா குயிக்காக கால் பண்ணுங்க, நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா தாராளமாக வந்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய அப்டேட் ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு தரமான ரிவ்யூ சந்திப்போம். நன்றி.